ஆமா, ஆனா அந்த மழை இல்லாம மக்கள் வாழ முடியாது.
முடியாது.
நீரின்றி அமையாது உலகு, யார் யாருக்கும் வான் என்று அமையாது ஒழுக்கு. வள்ளுவ பெருமான் அழகாக உரைத்திருக்கிறார்.
கண்டிப்பா உரைத்திருக்கிறார் அல்லவா?
அதனால் அந்த ஒட்டங்குளமான அன்னகரத்திலே வாழ்ந்து வருகின்ற ஆயிரம் வீட்டு கோங்கமாருக்கும் கொஞ்சம் காலம் ஆகாத நேரம்.
என்ன? ஆமா, மழை தண்ணியே இல்லை.
மனிதன் இல்லாமல் பஞ்சம் வந்தது அல்லவா?
அப்பதான் பார்க்கிறார்கள்.
என்ன இருக்கிறா தெரியுமா?
என்ன என்னன்னா
நாம வேணா என்ன வேணாலும் தண்ணி இல்லாம இருந்துடலாம்.
இப்பதானே சொன்னீங்க. வந்துட்டா பாருங்க எப்படி. அம்மா
ஐயா, அவரை யாராலும் தடுக்க முடியாது.
முடியாது முடியாது முடியாது.
நம்ம நினைச்சா தடுக்க முடியாது. அவர் என்ன சாதாரணப்பட்டவளா?
என்ன பெரிய கொடையை விரிச்சாலும் முடியாது.
பெரிய கொடை இல்லை, எந்த கொடை விதிச்சாலும் அவர் நினைச்சாருன்னா அவ்வளவுதான்.
ஒண்ணுமே செய்ய முடியாது. அம்மா
காட்டாத்து வெள்ளம் கரை புரண்டு ஓடினா அதை யாராலும் கட்டுப்படுத்த முடியுமா?
அணை கட்ட முடியுமா?
அங்க மழை இல்லாமல் மக்கள் எல்லாம் அவதிப்படுகின்றார்கள். ஆடு மாடு கடிப்பதற்கு கரண்டும் இல்லை, புல்லும் இல்லை.
நம்மள கூட பசிச்சா என்ன உங்க வீட்டுல என்ன இருக்குன்னு கேட்டுருவோம்.
நம்மளாவது வாயார எதை கேட்டும் ஆடு மாடு என்ன செய்யும்?
ஆடு மாடு என்னையா கேட்டு அது எப்படி?
அதனால் கண்டார் யாரவர்கள் எல்லாம்
எல்லாரும் என்ன செய்கிறார் ஐயா?
இந்த சுடலை வந்து வகையாரெல்லாம் சேர்ந்து பஞ்சத்தை போக்கணுமே எப்படியாவது.
எப்படியாவது இந்த ஆடு மாடை காப்பாத்தணுமே.
ஒரு காலகட்டத்தில் இந்த ராதாபுரம் மாவட்டம் எல்லாம் கொஞ்சம் தீஞ்ச பூமியா தான் இருந்திருக்கு.
ஆமா,
இப்பதான் கொஞ்சம் பசுமை வளர்ந்திருக்கு. ஏன் தெரியுமா?
ஏன்னா
ஆங்காங்கே தென்னை மரங்களும் மாமரங்களும் சோலையாக வளர்க்கப்பட்டதால் மழை வருகிறது.
வருது வருது வருது.
அதுக்கு தான் வீட்டுக்கு வீட்டு மரம் நடுங்கோ மரம் நடுங்கோ மரம் நடுங்கோன்னு சொல்லுதாங்க.
ஆமா, கண்டிப்பா பனைமரம் நடணும்னா
இப்ப சாலையில் இருக்கப்பட்ட மரத்தை புள்ள வெட்டிட்டு
என்ன சாலையை விரிக்க வேண்டியிருக்கலானே.
விரிக்கலாம் விரிக்கலாம். ஐயா, அப்படி மழை இல்லாத ஒரு காரணத்தினால் ஆடு மாடை எப்படி காப்பாத்த?
என்ன என்ன அந்த ஆடு மாடை எப்படி என்ன விதமா காப்பாத்துற?
நம்ம குலதெய்வம் ஆண்டவன் கண்ணபெருமானுடைய அருளால் நமக்கு கிடைத்த பாக்கியம் அல்லவா?
அம்மா அம்மா
இந்த ஒட்டங்குளம் நகரீர ஒட்டங்குளம் நகரீர வாழ்ந்து வரும் யாதவர்கள், ஹலோ, யாதவர் பூமான்கள் பஞ்சம் உழைப்பதற்கு அந்த ஆயுத வீட்டு போங்கமாறு ஆளுக்கு ஒரு திக்காக, ஆளுக்கு ஒரு திசையாக, ஆளுக்கு ஒரு திசையாக பஞ்சம் உழைப்பதற்கு வருவாரா?
ஆளுக்கு ஒரு திசையாக, ஒரு ஆளுக்கு ஒரு திசையாக அங்க கொஞ்சம் முளைக்க வாராது.
ஏ பஞ்சம் உழைக்க வந்த நேரம் ஒட்டங்குள நகரீர தோப்படி வாடை சுவாமி ஏவாயாண்டி சுடலை ஐயா, அழகுடைய தேவாலயங்கள் 21 வந்திக்காரன்
சுவாமி ஐயோ ஆறு
வந்து தேவாதை, அந்த தேவாதைக்கு அழகாக பூஜை வைக்க முடியாமலும் அங்க யாரு பூஜை வைக்கிறார்?
பாதைகள். ஆமா,
ஐயர் வந்து தனியா பூஜை வைத்துக்கிட்டே இருக்கிறார்.
அவர் மட்டும் அந்த ஊரை விட்டு காலி பண்ணாம கோயில்ல உட்காந்து பூஜை பண்ணுதாரு.
பூஜை பண்ணுகிறார் அல்லவா?
அம்மா அம்மா,
அப்படி பூஜை வைக்கும் நேரம்
சில காலங்கள் அப்படி போகுது.
12 வருஷம் அப்படியே போக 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 என்ன ஆகும் தெரியுமா?
என்னென்ன ஆகுது?
ஒட்டங்குளமான அன்னகரத்துக்கு மீண்டும் ஆண்டவன் மாயவனுடைய அருளால், சோப்படியாருடைய அருளாலே
என் தோப்படி அருளாலே கிருபையாலே
என் 21 வந்து தேவாதை ஏற்ற தளவாய் நல்ல மாடசுவாமியோட அருளால்,
ஆய முண்டசுவாமி கிருபையாலும்
முண்டசுவாமி அருளால் என்ன ஆக தெரியுமா?
இருக்கிறானே சிவனந்த பெருமாள்.
யாதவர்கள்லாம் தனித்தனியாக ஒவ்வொரு ஊருக்காக ஒவ்வொருவராக தனித்தனியாக போனார் அல்லவா?
போன நேரத்தில்
அவங்க தனித்து போன நேரம் அது ஒட்டங்குள வரகதிலே ஆண்டவ அருளாலே அந்த பகவானோட கிருபையா ஓ கொட்டுமால கொட்டுதையா அந்த ஒட்டங்கோலம் நகரில அப்படி மழை கொட்டும் நேரம் அது எட்டோடு
அது ஆளே யாரே ஐயோ கீழே மாறு எட்டு நாளா நாளா
எட்டு மாறி மழை பொழியும் ஐயா
அந்த எட்டோடே எட்டு நாளா எட்டு
8 நாளா
நாளே ஒளியுதையோ.
அது ஏறிகளும் குளங்களுமா.